வணக்கம் நண்பர்களே. இப்போ நாம வாட்ஸ்அப் இல்லாமல் நம்ம யாருமே கிடையாது, எல்லாருக்கும் தெரிஞ்சதான். வாட்ஸ்அப்பில் ஏகப்பட்ட ட்ரிக்ஸ், நமக்கு தெரிஞ்ச ட்ரிக்ஸஸ் இருக்கு, தெரியாம உள்ள ட்ரிக்ஸும் இருக்கு. இப்போ நான் அதில் கொஞ்சம் முக்கியமான நமக்கு பயனுள்ள கொஞ்சம் ட்ரிக்ஸை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த ட்ரிக்ஸ் உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருந்தா ரொம்ப சந்தோஷம், அப்படி இல்லையா தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது useful views channel, நான் உங்கள் பழனிவேல்.
இப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம்னா, வாட்ஸ்அப் வெப் எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னு பார்ப்போம். வாட்ஸ்அப் வெப் வந்து உங்கள் ஃபோன் வாட்ஸ்அப்பில் வாட்ஸ்அப்பை நீங்கள் லேப்டாப் ஆர் பிசி நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்த்துக்கலாம். அதில் மேலே இருக்கிற செட்டிங்ஸ் அந்த மூணு பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா செட்டிங்ஸுக்கு ஒரு இதுக்கு மேலே வாட்ஸ்அப் வெப்புன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இதை மாதிரி உங்களுக்கு ஸ்கேன் பண்ணுற மாதிரி காட்டும். இதை நீங்கள் எப்படி ஸ்கேன் பண்ணணும்னா, உங்கள் க்ரோம் ப்ரௌசர் லேப்டாப்பில் போயிட்டு வாட்ஸ்அப் வெப்புன்னு டைப் பண்ணுங்கள். அதை நீங்கள் கிளிக் பண்ண இதை மாதிரி கோடு காட்டும். அந்த கோடை வந்து நீங்கள் இந்த நம்ம ஃபோன் ஆப்பில் ஸ்கேன் பண்ணிங்கன்னா உங்கள் டைரெக்டாக மொபைல் டு லேப்டாப் கனெக்ட் ஆயிரும். அடுத்து ரெண்டாவது என்ன பார்க்க போகிறோம்னா, செட்டிங்ஸில் போயிட்டு சேட்ஸ் போங்க. இப்போ உங்களுக்கு தேவையானதை டவுன்லோட் பண்ணுறதை மீடியாவில் காட்டணுமா வேண்டாமான்னு கூட நம்ம இதில் கிளிக் பண்ணி எனபிள் பண்ணி மாற்றிக்கலாம். இந்த மீடியா விசிபிலிட்டின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணிங்கன்னா ஷோ நியூலி டவுன்லோட் மீடியா ஒரு ஃபோன்ஸ் கேலரின்னு காட்டும். வேண்டாம் நீங்கள் எடுத்துக்கலாம். மூணாவது இதே சேட்ஸில் ஆப்ஸ் லாங்குவேஜ்னு இருக்கும். உங்களுக்கு இத்தனை லாங்குவேஜ் இருக்குது, எந்த லாங்குவேஜ் வேணுமோ செலக்ட் பண்ணிக்கலாம். தமிழ் ரொம்ப பிடிச்சவங்க தமிழ் லாங்குவேஜ் கூட நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இப்போ உங்களுக்கு அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ நம்ம வாய்ஸ் மெசேஜ் உங்களுக்கு நிறையா வரும். இப்போ வாய்ஸ் மெசேஜ் இது மாதிரி வரும்போது நீங்கள் கிளிக் பண்ணால் மற்றவங்களுக்கு கேட்கும், வெளில கேட்காம இருக்குது. இதை கிளிக் பண்ணி நீங்கள் ஃபோன் பேசுகிற மாதிரி காதில் கொண்டு போயிட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு வெளியில் கேட்காது, நம்ம நார்மலாக ஃபோன் பேசுகிற மாதிரியே இருக்கும். சரி, அடுத்து என்ன ட்ரிக் பார்க்க போகிறோம்னா, இப்போ நம்ம ஸ்டேட்டஸ் இருக்குது. ஸ்டேட்டஸில் வீடியோ ஓடும், அதை எப்படி பாஸ் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ இந்த மாதிரி வீடியோ ஓடுது, இது நல்லா அப்படி ஜூம் பண்ணிங்கன்னா ஸ்டாப் ஆயிரும். திரும்ப தொட்டிங்கன்னா உங்களுக்கு ப்ளே ஆயிரும். இந்த ட்ரிக் யூஸ் பண்ணி இப்போ ஒரு சில வேர்டு நமக்கு தெரியாத வேகமாக ஓடுற வேர்டை நம்ம பார்த்துக்கலாம். அடுத்து உள்ளது என்னென்னு பார்க்க போகிறோம்னா, வீடியோ டு ஆடியோ ஸ்டேட்டஸ் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ நான் ஸ்டேட்டஸை கிளிக் பண்ணுறேன். இப்போ இந்த யூஸ்ஃபுல் நைன் சிக்ஸ் நான் எங்கள் சேனல் வீடியோ நான் வைக்க போகிறேன். இதில் கலர் மேலே அந்த இதை கிளிக் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச கலரை வச்சுக்கோங்க. வச்சிங்கன்னா உங்களுக்கு டைரெக்டாக நீங்கள் எந்த கலர் சூஸ் பண்ணுறீங்களோ வெறும் ஆடியோவாக தான் மாறும், வீடியோ உங்களுக்கு தெரியாது. அடுத்து நார்மலாக மெயினாக ஒன்று என்னென்னு தெரியுமா, நீங்கள் வாட்ஸ்அப்புக்குள்ளே போகாமையே அந்த மெசேஜை நீங்கள் வெளியிலேருந்து படிச்சுக்கலாம். படித்தது வந்து வெளியில் உங்களுக்கு தெரியாமல் இருக்கணும். அது எப்படின்னா, நம்ம எல்லா ஃபோன்லேயும் வெயிட் ஜெட்டுன்னு ஒன்று இருக்கும். வெயிட் ஜெட்ஸை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். அதில் கீழே வந்தீங்கன்னா வாட்ஸ்அப்னு ஒன்று காட்டும்.
ம் உங்களுக்கு எந்த காண்டாக்ட் வேணுமோ அதை நீங்கள் கிளிக் பண்ணி கிளிக் பண்ணி காமிச்சிக்கலாம். உங்களுக்கு மெசேஜ் வந்துச்சுன்னா வெளியிலே தெரிஞ்சிடும் உங்களுக்கு. நீங்கள் உள்ளே போய் பார்க்கணும் அவசியம் இல்லை. மெயினாக நீங்கள் அந்த ப்ளூ டிக் வந்து அவங்களுக்கு தெரியாது. அது தெரியாமல் நீங்கள் அது உள்ளதெல்லாம் படிச்சுக்கலாம் நீங்கள். சரி, இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த விஷயம் உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சால் ரொம்ப சந்தோஷம். இது தெரியாதவங்களுக்காண்டி தான் மெயின் அந்த வீடியோ போடுறோம். ஏன்னா இதில் உள்ளது எனக்கு மேக்ஸிமம் தெரியாது, நானே எனக்கு இன்னொருத்தர் தான் சொல்லி கொடுத்தாரு. அதனால் எல்லாருக்கும் தெரியும்காண்டி அந்த வீடியோவை நான் மெயினாக போடுறேன். இதே மாதிரி வேறு ஒரு முக்கியமான வீடியோவில் உங்களை சந்திப்போம் வரை நான் உங்கள் பழனிவேல் useful views. நன்றி, வணக்கம்.